அந்த சிறுபான்மையில ஓட்டே வேணாங்க, இந்துக்கள்லாம் நாங்க சேர்ந்து என்ன பண்ண போறோம், பிஜேபிக்கு தான் ஓட்டு போட போறோம், எல்லா இந்துக்களும் ஒன்னா சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுங்க, பெரும்பான்மையாக ஜெயிக்க போறாங்க. முடிஞ்சு போச்சு கதை. எதுக்கு உங்க சிறுபான்மையினர் ஓட்டு?
வணக்கம் சார். பாஜக தலைவர் annamalai அவர்கள் சர்ச்சுக்கு போகும்போது சிலரால தடுக்கப்பட்டு பிறகு சில நிமிஷங்கள் நிற்க வச்சு வாக்குவாதம் ஆச்சு. அப்புறம் தான் அவர் உள்ள போயிட்டு வராரு. இந்த இன்சிடென்ட்டை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நிக்க வச்சு அவரை ஒன்றும் கேள்வி கேட்கல, அவர் உள்ளதான் போறாரு. அவர் அழைச்சிட்டு போறாங்க, எல்லாம் செருப்பெல்லாம் விட்டுட்டு வாங்க உள்ள அப்படின்னு சொல்லிட்டு உள்ள அழைச்சிட்டு போறாங்க. ஆனா போன ஒரு இடத்துல என்னன்னா, அவர் வந்து மாதாவுக்கு மாலை இடணும்னு ஆசைப்படுறாரு. அந்த நேரத்தெல்லாம் ஒரு 3 இளைஞர்கள் அவங்க வந்து என்ன பண்றாங்க, அருமையான மாநில தலைவர் திரு annamalai அவர்களை தடுக்கிறாங்க, மாலை போடக்கூடாதுன்னு. அப்போ அருமையான மாநில தலைவர் annamalaiயும் அவர்கிட்ட கேட்குறாரு, ஏன்பா ஏன் என்னை தடுக்கிறீங்க கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, மணிப்பூர்ல கிறிஸ்தவங்களை நீங்க கொலை பண்ணிட்டீங்க, கொன்னுட்டீங்க, அதனாலதான் எங்களுக்கு அந்த வெறுப்புணர்ச்சின்ற மாதிரி அந்த இளைஞர்கள் பேசுறாங்க. அப்ப அருமையான மாநில தலைவர் annamalai அவர்கள் மிக தெளிவாக விளக்கம் கொடுக்கிறார். ஒருவேளை இதே வேற ஏதாவது கட்சியா இருந்தா, ஒருவேளை ஒரு திமுக உடைய ஏதாவது ஒரு கட்சி தலைவராக இருந்திருந்தால், சும்மா ஒரு சாதாரண மந்திரியா இருந்தா கூட, இல்ல மாவட்ட தலைவரா இருந்தா கூட, அந்த இடத்துல என்ன பண்ணிருப்பாருன்னா, அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு இருக்கும்போது போலீஸ் கிட்ட சொல்லியிருப்பாரு, ஏன் இவனை என்ன கேள்வி கேட்கறான், அவனை தடுத்து தூரத்துக்கு போடுங்க, இவன் யார் என்ன தடுக்கிறதுக்குன்னு சொல்லி ஒருவேளை அந்த இடத்துல ஒரு வேறு விதமான சம்பவங்கள் நடந்திருக்கும். ஆனா அந்த மாதிரி சம்பவத்துக்கெல்லாம் இடம் கொடுக்காதபடி மிக நேர்த்தியாக ஒரு மனிதனாக அழகாக அந்த பையனுடைய தோல்ல பிடிச்சிக்கிட்டு தெளிவாப்பா, அங்க நடந்த சம்பவம் வேற, இதுதான் சம்பவம்னு சொல்லி விளக்கி சொல்றாரு இருக்கு இல்லையா? அதுக்கு அவர் நேரம் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. தம்பி நீ யாரா, உனக்கும் இந்த சபைக்கு என்னடா உறவு இருக்கு, போடா தூரம்னு சொல்லிட்டு கூட என்ன பண்ணிருக்கலாம், அவர் மாலை இட்டிருக்கலாம். அந்த திருச்சபையின் ஒரு போதகர் இருப்பார், ஃபாதர் இருப்பார், திருச்சபையின் ஃபாதர் ஒருத்தர் இருக்கிறார், சரிங்களா, அருட்பணியாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அருட்பணியாளருக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்குது தடுப்பதற்கு. இப்ப அருட்பணியாளருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை இந்த பையனுக்கு யாரு கொடுத்தா? எந்த தைரியத்துல அவன் வந்து இந்த காரியத்தை செய்தான்? ஏன்னா அவர் வெளியே இருந்து கார் நிக்குது, வெளியில இருந்து உள்ள நடந்து வராரு, அவ்வளவு தூரம் வராரு, அங்கெல்லாம் யாரும் தடுக்கல. அப்ப இவன் எங்க இருந்தோ ஓடி வந்து யாருடைய தூண்டுதலோடு தான் ஓடி வந்து என்ன பண்றான், மாலையிடுற நேரத்துல அந்த ஒருத்தர் தடுக்கிறான். அதாவது ஒரு சபைக்கு யார் வேணாலும் வரலாம். சபை என்பது ஒரு பொதுவான ஒரு இடம். இது உன்னுடைய சபை இல்லை, நீ கட்டல இந்த சபை, நீ கட்டல, இந்த சபைக்கு நீ பொறுப்பாளரும் கிடையாது, இந்த சபையை நீ நடத்தவும் இல்லை. நீ ஒருவேளை வந்துட்டு போற ஆளா இருக்கலாம், ஆனா இதை தடுப்பதற்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தா, யார் உரிமை கொடுத்தா?
நாடாளுமன்ற தேர்தல் வேற இப்ப நெருங்கிட்டு வருது. சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு நாங்க தான்னு ரெண்டு திராவிட கட்சிகளும் சொல்றாங்க. இப்ப annamalai அவர்களும் சர்ச்சுக்கு போயிட்டு மாதாவுக்கு மாலை அணிவிக்கிறாரு. இதோட உள்நோக்கம் என்னவா இருக்கும்? இவங்களை யார் தான் சிறுபான்மையினருக்கு உண்மையான ஆதரவாளர்கள் நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமா நான் சொல்லுவேன், பிஜேபி தாங்க. ஏன் அப்படின்னா அந்த நேரத்தில் பெரிய ஒரு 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 ரகலையே பண்ணியிருந்திருக்கலாமே. ஒரு சிறுபான்மைக்கு எதிராக செயல்படும் நினைச்சிருந்தா ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். பாஜக தொண்டர்கள் அத்தனை பேர் இருந்தாங்க, அத்தனை பேர் என்ன சேர்ந்து ஒரு 3 பேரை தூக்கிட்டு போறது எவ்வளவு நேரம் ஆகும்? ஏய் போங்கடா தூரம் அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு போயிட்டு இவர் அழகா மாலை போட்டு வந்திருக்கலாமே, செய்திருக்கலாமே. ஆனா செய்யலையே. இதுல இருந்து என்ன தெரியுது? சிறுபான்மையர்களை இவர்கள் மதிக்கின்றார்கள். ஆனா நாம தான் பிஜேபி என்ன பண்ண மாட்டோம், கிறிஸ்தவர்களாகிய நாம தான் பிஜேபியை கண்டவனே என்ன பிசாசை கண்ட மாதிரி நம்ம பார்க்கிறோம். அவனும் மனுஷன் தானே. இயேசு என்னங்க சொன்னாரு? எல்லாரும் அரவணை. இப்பதான் கிறிஸ்துமஸ் அறை கொண்டாடினானு இவனுங்கெல்லாம் கிறிஸ்தவன்லாம் இவனுங்களா? நான் கேட்கறேன், நான் நேரடி கிறிஸ்தவனை பார்த்து கேட்கறேன், டேய் இயேசுவானவர் எதுக்குடா வந்தாரு இந்த உலகத்துல? அன்பு கூறதுக்காக வந்தாரு. ஆனா இப்படியெல்லாம் நீங்க பண்றதுனால அத்தனை கிறிஸ்தவர்களும் கெட்ட பேரை உண்டாக்குறீங்களே, அதான் வேதனையா இருக்குது. நாளைக்கு நானே இந்த மாதிரி ஒரு அங்கியை போட்டு போனா இவன் திருட்டு பையன் என்னை பார்த்து சொல்லுவாங்க. இது காரணமா இருக்கிறது யாரு? இப்படிப்பட்ட செயல்களை செய்யக்கூடியவர்கள் கிறிஸ்தவர்களால்தான். ஏதோ ஒரு 4-5 கிறிஸ்தவ பண்ற தவறுனால எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் தவறாகுது. ஏன் சமீபத்துல கிறிஸ்துமஸ் விழாவுக்கு அருமையான பிரதம மந்திரி அருமையான மோடிஜி அவர்கள் டெல்லியில பாத்தீங்கன்னா அத்தனை திருச்சபையின் தலைவர்களும் அவரை வரவேற்று கேக் வெட்டி, நீங்க அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அத்தனை திருச்சபை மக்களும் இருந்தாங்க, திருச்சபை தலைவர்களும் இருந்தாங்க. திருச்சபை தலைவர்கள்லாம் வாய்ப்பு கொடுத்தாங்க பேசுவதற்கு. பிரதமர் மட்டும் அங்க அந்த இடத்துல பேசல, எல்லாரும் பேசினாங்க. அப்போ ஒரு பிரதமரே ஒரு சிறுபான்மையினை அரவணைத்து போகும்போது மாநிலத்தில் இருக்கிற தலைவர் அரவணைக்காம போயிடுவாரா? பிஜேபி தமிழ்நாடுக்குள்ள கால் ஊனக்கூடாது என்பது திட்டவட்டமாக செயல்படும் இந்த திராவிட கட்சிகள் தான், வேற ஒன்றுமே இல்லை. ஆனாலும் பாவம் இந்த 2024 மண்ணை கவ்வ போறாங்க திராவிட கட்சிகள், வேற ஒண்ணுமே இல்லை. இப்படிலாம் இவங்க பண்ணிட்டே இருந்தா நான் ஒரு கேள்வி கேட்கறேங்க, சிறுபான்மையரை வச்சுதான் ஓட்டுன்னு நினைச்சாங்கன்னா அந்த சிறுபான்மையினர்லாம் ஓட்டே வேணாங்க. இந்துக்கள்லாம் நாங்க சேர்ந்து என்ன பண்ண போறோம், பிஜேபிக்கு தான் ஓட்டு போட போறோம், எல்லா இந்துக்களும் ஒன்னா சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுங்க, பெரும்பான்மையாக ஜெயிக்க போறாங்க. முடிஞ்சு போச்சு கதை. எதுக்கு அவங்க சிறுபான்மையர்னு ஓட்டு வேண்டியதே இல்லை, போயிட்டு வாங்க நீங்களாம் வீட்டுக்கு. பெரும்பான்மையர் இந்துக்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, பிஜேபிக்கு ஆதரவா ஓட்டு போட்டாங்கன்னா சிறுபான்மையோட கதை என்ன ஆக போகுது? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும்.
ஓகே, இப்ப சிறுபான்மை மக்களோட புரிதலின்படி அவங்களோட ஆதரவு யார் பக்கம் இருக்கு?
திராவிட கட்சிகள்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க, சிறுபான்மையர் எல்லாம் நம்ம பக்கம் தான் நிக்கிறாங்க, நம்ம பக்கம் தான் நிக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. 50% சிறுபான்மையர் கொஞ்சம் திருந்திட்டாங்க. எனக்கே நேரடியா கைபேசியில தொடர்பு கொள்றாங்கம்மா, நீங்க பேசுவது கரெக்டு தான், ஆனா எங்களுக்கு பயமா இருக்குது இந்த மாதிரிலாம் பேசுறதுக்கு, ஆனா நீங்க தைரியமா பேசுறீங்க, ஆனா உண்மையை உரைக்கிறீங்க, நல்லா தெரியுது. இப்ப திராவிட கட்சிகள் சிறுபான்மையர் இல்ல, என்பதை நிறைய பேர் என்கிட்ட சொல்லிட்டாங்க. இதை வச்சு நான் கட்டாயம் நான் சொல்றேன், 2024 எலெக்ஷன்ல பாருங்க, பாராளுமன்ற தேர்தல் எலெக்ஷன்ல சிறுபான்மையர்கள் நிச்சயமா நாங்க பிஜேபிக்கு தான் ஆதரவு என்பதை திட்டவட்டமாக காண்பிப்பாங்க. அடுத்தது 3 இளைஞர்கள் எந்த ஊரை சார்ந்தவங்க? தர்மபுரியில பாப்பிராப்பட்டி என்பது ஒரு கிராமம். கிராமத்தில் இருக்க மக்களுக்கு இன்னும் என்ன உண்மையாக நடக்குதுன்னு சொல்லி சரியானபடி தெரியாது, தெளிவு இல்லை. ஆனா சீக்கிரத்துல தெளிவாய்க்கிறேன் தம்பிமாரே, உங்களை நான் தெளிவாய்க்கிறேன். யாரோ சிலர் வந்து அங்க நின்றுக்கிட்டு வேணே தடுத்து ஒரு கலவரத்தை உண்டாகணும்னு சொல்லி நினைச்சவங்க. ஆனா அருமையான இந்த மாநில தலைவர் பிஜேபி தலைவர் கலவரம் உண்டாகாதபடிக்கு அந்த சந்தர்ப்பத்தை இவ்வளவு அழகா சீராக கொண்டு வந்து விட்டார். அதனாலதான் அவர் முதலமைச்சரா வரணும். அப்போ இந்த தமிழ்நாட்டுல எந்த கலவரமும் நடக்காது. போன பேட்டியில் கூட சொன்னேன், போலீசாருக்கு காவல்துறைக்கு அவர் மிகவும் உதவிகரமா இருப்பார்னு. இப்போ நான் சொல்றேன், மக்களுக்கு நிர்வாகத்துல மிக இப்படிப்பட்ட சூழ்நிலையில வேற யாராவது இருந்தா கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும், வேற யாரா இருந்தா என்ன நடந்திருக்கும். இப்போ வரைக்கும் அவர் அமைதியா இருக்கிறாரு. ஆனா எனக்கு இந்த whatsappல சில மெசேஜ் வந்துச்சு. என்னன்னா, அருமையான திரு அண்ணாமலை அவர்கள் 10,000 பேர் அழைத்து கொண்டு போய், நான் எனக்கு வந்திருக்கு பாருங்க whatsappல, அதை நான் வாசிக்கிறேன். அதுல என்ன அனுப்புறாருன்னா, தர்மபுரி மாவட்டம் பி பள்ளிப்பட்டி கிராமத்தில் கிறிஸ்துவ சர்ச்சுக்குள் 10,000 மக்களுடன் தர்ணா செய்வேன் என பாஜக தலைவர் அண்ணாமலை மக்களை மிரட்டி ரகளை செய்த பாஜக குண்டர்கள். வீடியோ அழகா இருக்குது. அதுல மிஞ்சி போனா ஒரு 1000 பேர் 600 பேர் தான் இருப்பாங்க. அதுவே அதிகம், 600 பேர் இருக்குதே அதிகம். என்ன 10,000 பேர் உள்ள போனாங்களாம். நான் தர்ணா செய்வேன் எனும் பாஜக தலைவர் அண்ணாமலை மக்களை மிரட்டி ரகளை செய்தார்களாம். ஒரே ஒரு தடவை சொல்லுங்க அவர் மிரட்டினார்னு. அந்த சர்ச் உள்ள போய் நானே அவர்கிட்ட நேரடியா போய் சண்டை போடுறேன், நீங்க ப்ரூவ் பண்ணுங்க.
ஒரு நிமிஷம் இல்ல. சர்ச் உங்க பேர்ல இருக்கா? சர்ச் உங்க பேர்ல இருக்கா? இந்த பட்டா உங்க பேர்ல இருக்கா? கோயில் பேர்ல இருக்கா? சர்ச் உங்க பேர்ல இல்ல. கோயில் யாரு பேர்ல இல்ல? எல்லா மக்கள் வர உரிமை இருக்கு. தடுக்கிறவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? இப்ப நான் 10,000 பேர்த்த கொண்டு வந்து தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? 10,000 பேர்த்த கொண்டு வந்து தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? 10,000 பேர்த்த கூட்டு வந்து தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? 10,000 பேர்த்த கூட்டு வந்து நீங்க தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? உங்க பேர்ல சர்ச் இருக்கா? உங்க பேர்ல சர்ச் இருக்கா? உங்க பேர்ல சர்ச் இருக்கா?
சர்ச் உள்ள போய் இவர் கலட்டா போறான்னு தெரிஞ்சு நான் போய் நின்னுட்டேன். நான் விட மாட்டேன். நான் எப்பவுமே கிறிஸ்தவர்களுக்கு தான் நான் சப்போர்ட். ஆனால் கிறிஸ்தவ மக்களுக்கு தெளிவாகன்றதுக்காக தான் பேசிட்டு இருக்கிறேன். அண்ணாமலை சிறந்த நிர்வாகி. நான் அந்த இடத்துல இருந்தா கூட ஏதோ செய்வேன், டேய் போடா தூர இப்படிதான் நான் சொல்லியிருப்பேன். ஆனா அவர் அழகா அந்த தோள் மேல கை வச்சு அன்பா பேசி, எப்பா நீ புரிஞ்சுக்கப்பா அப்படின்னாரு. போன தடவை ஒரு பேட்டியில சொன்னேன், மீசால போட்டான் உன்னை கேவலப்படுத்தினான். அடுத்து என்ன சொன்னான், 2Gன்னு சொல்லி உன்னை கேவலப்படுத்தி போட்டான். அவன் பின்னாடி நீ சுத்திரியே, உன்னை கேவலமா இல்லையா? தமிழனை ஏன் அசிங்கப்படுத்துற?
எனக்கு ஒரு பெரிய சந்தேகமா இருக்குது, நீ உண்மையா தமிழனா, தமிழுக்கு ஆதரவா இருக்கிறியா, இல்ல பதவிக்காக தமிழன் தமிழன் சொல்லிட்டு இருக்கிறியா? நீ ஏன் இந்த மாதிரிலாம் தூண்டி விட்டுக்கிட்டு? ஒண்ணு இல்ல, சமீபத்துல ஒரு 2 நாட்கள் முன்புதான் நான் கேள்விப்பட்டேன், கலைஞருடைய நூற்றாண்டு விழா கொண்டாடுறாங்க, சரிங்களா? அதுல இந்த திரை உலகத்துல இருந்து இந்த விழாவை வச்சிருக்கிறாங்க. சீட்டெல்லாம் காலியா இருக்குது, சீட்டெல்லாம் காலியா இருக்குது. ஏம்பா நீ திரையுலகத்தை சார்ந்தவன் தானே, உங்க அப்பா திரையுலகத்தை சார்ந்தவர், முதலமைச்சர் திரையுலகத்தை சார்ந்தவர், இப்போ இருக்கிற பையனும் திரையுலகத்தை சார்ந்தவர். உன் திரையுலகத்துல சார்ந்தவங்களே உனக்கு சப்போர்ட்டா இல்லையே நூற்றாண்டு விழா கொண்டாடுறதுக்கு. அப்போ உனக்கு வர்ற கூட்டம்லாம் என்ன கூட்டம்? பிரியாணி பொட்டலத்துக்காக, 500 ரூபாய் காசுக்காக. அப்படி ஓட்டு போட்டு தான் இவங்களெல்லாம் வர வச்சு இன்னைக்கு பண்ண கவிட்டோம் நாங்களாம். இதுதான் உண்மை. இப்படி ஒவ்வொரு இடமா நம்ம எடுத்தோம்னா இந்த திராவிட கட்சி எப்படியாப்பட்ட கட்சின்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால் தயவுசெய்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சிறுபான்மையருக்குரிய கட்சி திராவிட கட்சிகள் அல்ல.
இப்போ பாரத பிரதமர் லட்சத்தீவு போயிட்டு வந்தார் இல்லையா? இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்னன்னு சொல்லுங்க.
அருமையான பிரதமர் லட்சத்தீவு போயிட்டு வந்த அந்த வீடியோ பார்த்துட்டு, இவரு மாலத்தீவு போயிட்டாரா, இவ்வளவு அழகா இருக்குது, இவ்வளவு நல்லா அந்த குளியெல்லாம் போடுறாரு அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டேன். அப்புறம் தான் பார்த்தா அது மாலத்தீவு இல்லை லட்சத்தீவுன்னு சொல்லி. அப்போதான் ஓ லட்சத்தீவு இவ்வளோ அழகா இருக்குமா, அப்போ நம்மளும் போயிட்டு வரணும் ஒரு ஆசை ஏற்பட்டுச்சுமா எனக்கு. உண்மையா போக போறோமா இந்த வருஷம் எப்படியாவது லட்சத்தீவு போயிட்டு வர போறேன். மாலத்தீவுல இருக்கிற 2 மந்திரிங்க என்ன பண்றாங்க, நம்ம பிரதமரை நகைச்சு பேசுறாங்க, இந்திய மக்களை நகைச்சு பேசுறாங்க, இந்தியாவை தரக்குறைவா பேசும்போது அப்புறம் எப்படி இந்தியர்கள் அங்க போவாங்க? அந்த இடத்துக்கு போக முடியாதுமா. மாலத்தீவு ஒரு அருமையான ஒரு இடம் தான். ஆனா மாலத்தீவுக்கு நீங்க சொன்ன மாதிரி எக்கனாமி வர்றது, பணம் வர்றது நம்ம மூலமா தான் வருது. லட்சத்தீவு இவ்வளவு அழகா இருக்குமான்னு இப்ப பிரதமர் போய் தான் எனக்கே தெரியும். அப்புறம் தான் பாக்குறேன், உள்ள போய் பார்த்தா லட்சத்தீவுல போயிட்டு வந்தாருன்னு உடனே அவங்களுக்கு எக்கனாமி இப்ப எங்க போயிருது? இந்தியாவுடைய எக்கனாமி இந்தியாவுக்குள்ளே இருக்குது. இப்போ நம்ம இந்திய நாட்டுல உள்ள அருமையான ஒரு சுற்றுலா தலம் நம்ம அது மணிப்பூர் பக்கத்துல மேகாலயா அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. மேகாலயா இருக்குது ஸ்டேட், மேகாலயா ஸ்டேட். 2006ஆம் வருஷத்துல அந்த முதலமைச்சர் உடைய அழைப்பின் பேரில் நான் போறேன். முதலமைச்சர் எனக்கு விருந்து வைத்தார் 2006ல. அப்ப மேகாலயா போகும்போது எனக்கே என்ன ஆச்சரியமா இருந்ததுன்னா, என்னடா அமெரிக்கா இவ்வளோ லட்சங்களை செலவு பண்ணிட்டு நம்ம போறோம், மேகாலயா இவ்வளவு அழகா இருக்கு, நம்ம நாடு இவ்வளவு அழகா இருக்குது, விளங்குதா, இவ்வளவு அருமையான நாடு நம்ம நாடு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அதை நினைச்சுதான் அருமையான பிரதமர் என்ன பண்றாரு, லட்சத்தீவுக்கு போறார். நம்ம நாட்டிலேயே எல்லா இதுவும் இருக்குது, நாம ஏன் நம்ம நாட்டுல உள்ளதை ஏன் அனுபவிக்க கூடாது? பிரதமர் வெளிநாட்டுக்கு போனா ஏன் போறான்னு கேள்வி கேட்கறீங்க. இப்ப பிரதமர் நம் நாட்டுக்கே போனா ஏன் போனா அடுத்த கேள்வி கேட்கறீங்க. அப்ப எங்க தான் போகணும்? வீட்டுக்குள்ளே இருக்கணுமா, இல்ல பார்லிமெண்டத்துக்கு உட்கார்ந்து இருக்கணுமா? என்ன சொல்ல வரீங்க நீங்க? இப்ப எனக்கு புரியல. எனக்கு இப்ப என் மனசுலயே தூண்டிடுச்சுல்ல லட்சத்தீவு நம்ம போகணும்னு. இப்ப என்ன மாதிரி எத்தனை பேர் இப்போ சிந்தனை பண்ணிருப்பாங்க. இப்ப லட்சத்தீவுல என்ன ஆகும், எல்லாரும் போகும்போது அந்த எக்கனாமி நம்முடைய இந்தியாவுக்கு தான் வருவாய், இந்தியாவுக்காக வரப்போகுது. அது நல்லது தானே அது.